ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே மீண்டும் jebamplus தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை தெரிவிக்கிறேன். கர்த்தரே வார்த்தையானவர் என்ற இந்த நிகழ்ச்சி மூலமாய் தொடர்ந்து உங்களை சந்திப்பதிலே மிகவும் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடந்த வாரத்திலே கர்த்தருடைய வார்த்தையாய் நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளப்பட்டது, கர்த்தர் வார்த்தையாய் இருக்கிறார், கர்த்தர் தான் வார்த்தை, வார்த்தை தான் கர்த்தர் என்று உங்கள் மத்தியிலே தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டேன். அன்பு சகோதரனே சகோதரியே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தையை நான் தொடர்ச்சியாய் உங்களோடு கூட பேச நான் தேவாவினால் ஏவப்படுகிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடந்த நாட்களிலே சொன்னது போல நாம் ஒன்று மனுஷனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறோம், அல்லது நாம் பிசாசுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிறோம். அதை தான் கடந்த நாட்களிலே நான் உங்களுக்கு அதை தொடர்ச்சியாய் கர்த்தருடைய வார்த்தையினாலே உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன். என் அன்பு சகோதரனே சகோதரி, இந்த தினத்துல நாம் அதிகமான அளவுக்கு மேன்மை பாராட்டுவதற்கு, பெருமை கொள்வதற்கு ஒரு காரியம் இருக்குது. அது என்ன என்று சொல்லி பார்ப்பீர்களானால், ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு என்ற இந்த ரெண்டு வசனங்களை நீங்கள் கவனித்து பாருங்கள். வேதம் சொல்கிறது, தமது சாயலின்படியும் தமது ரூபத்தின்படியும் தேவன் மனுஷனாய் இருக்கிற நம்மை படைத்திருக்கிறாராம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நான் தேவ சாயலை உடையவனாய் இருந்தாலும், தேவ உருவத்தை நான் அடைந்தவனாய் இருந்தாலும், என்னிடத்தில் இருக்கிற குறை என்ன தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியல, கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் செவி கொடுக்கல. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளில மூன்று அறிவு, ரெண்டு அறிவு, நான்கு அறிவு என்ற ஜீவராசிகளை கவனித்து பாருங்கள். கர்த்தருடைய வார்த்தையினால் தான் அவைகளை கர்த்தர் படைத்தார். உனக்கும் எனக்கும் அவருடைய கை விசேஷமாய் இருந்தது, அவருடைய நாசின் சுவாசம் விசேஷமாய் இருந்தது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தையினாலே படைக்கப்பட்ட இந்த ஜீவராசிகளை நீங்கள் கவனித்து பாருங்கள். நம்மை விட அது ஆண்டவருக்கு மிகவும் கீழ்ப்படுகிற ஒரு உயிரினங்களாய் இருக்கிறது. யோனாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். யோனாவை கர்த்தர் விழுங்கும்படி ஒரு மீனுக்கு கட்டளையிட்டார். அந்த மீன் கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து யோனாவை விழுங்கினது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, ஆண்டவர் சொன்ன இந்த மீன் கட்டளையிட அந்த மீனின் வயிற்றுக்குள்ள யோனாவை பாதுகாத்து மூன்று நாட்கள் பாதுகாத்து அதன் பிறகு அது வெளியே கொண்டு வந்தது. சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு மீன் தானே அப்படின்னு நம்ம சொல்றோம், நினைக்கிறோம் சகோதரனே சகோதரியே. ஆனால் பாருங்க, அந்த ஜீவராசி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருக்கிறது. என் அன்பு சகோதரனே சகோதரி, அது மாத்திரமல்ல, ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை கவனித்து பாருங்கள். அங்கே காகத்துக்கு கர்த்தர் கட்டளையிட்டார்.
எலியா என்கிற தீர்க்கதரிசி தேவனுடைய வார்த்தையின்படி அந்த நாட்களிலே போஷிக்கப்பட்ட ஒரு மனுஷன். பாருங்க, காலையிலும் மாலையிலும் இந்த காகம் அவருக்கு அப்பத்தையும் காடையும் கொண்டு வந்து போஷித்தது. கர்த்தருக்கு பிரியமான சகோதரி சகோதரி, ஏன் ஆண்டவர் பலவிதமான நூற்றுக்கணக்கான பறவைகள் இருக்கும் பொழுது ஏன் ஆண்டவர் காகத்தை தெரிந்து கொண்டார் என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு காரியத்தை சொல்கிறேன் என் அன்பு சகோதரி சகோதரியே. அதிகமாய் காகத்துக்கு ஒரு பழக்கம் இருக்குது. அது களவு செய்கிற ஒரு பழக்கம், திருடுகிற ஒரு பழக்கம். அந்த களவு செய்கிற அந்த காகத்தை கூட தேவன் கூப்பிடும் போது, தேவன் சந்திக்கும் போது அதனுடைய நல்ல குணத்தை பாருங்கள். இறைச்சியும் அப்பத்தையும் அது கொண்டு வந்து தேவனுடைய மனுஷனா இருக்கிற எலியாவை போஷித்ததாம். பாருங்க, ஒரு சிறு வயதுல எனக்கு ஒரு ஞாபகம் வருகிறது. என் தாயார் கடையில் அனுப்பி இந்த தேங்காய் துண்டுகளை வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு துண்டு நாலு துண்டு நான் கொண்டு வருவேன். அப்படி கொண்டு வரும்போது இந்த காகம் என்ன பண்ணும் தெரியுங்களா? வேகமாக வந்து கையிலேருந்து பறிச்சுட்டு போயிடும். வீட்டில் சொன்னால் நம்ப மாட்டாங்க. நீ சாப்பிட்டியா இல்லை கீழே போட்டியா அப்படின்னு கேட்பாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரி, ஏன் இந்த நேரத்தில் சொல்கிறேன், ஆண்டவர் பாருங்க, அந்த கெட்ட குணம் உள்ள அந்த பறவை கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருக்கிறது. இந்த நாளிலே நான் ஆண்டுடைய சாயலாக இருக்கிறேன், ஆண்டுடைய ரூபமாக இருக்கிறேன் என்று சொல்லி பெருமிதம் கொள்கிற என் அன்பு தேவ ஜனங்களே, இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தைக்கு யார் செவி கொடுக்கிறார்களோ அவர்களே தேவனுக்கு பிரியமா இருப்பாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, பாருங்க, ஆண்டுடைய நாம மகிமைக்கு என்று சொல்கிறேன் சகோதரனே சகோதரியே. சங்கீத புஸ்தகம் நூத்தி நான்கு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது வசனங்களை கவனித்து பாருங்கள். நீர் அவைகளுக்கு பிழைப்பூட்டுகிற தேவன் என்று வேதம் சொல்கிறது. உன் கரத்தை திறக்க அது வாங்கி கொள்ளுமாம், உன் கரத்தை மூடிக்கொள்ள அது மாண்டு போகுமாம். கடலில் இருக்கிற மீன்கள் கூட ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்குது. என் அன்பு சகோதரனே சகோதரி, இந்த நாளிலே பாருங்க, நாம் எல்லா காரியங்களிலும் ஆண்டவருடைய பிள்ளைங்கன்னு சொல்லி பெருமையாய் மற்றவரிடத்துல பேசிக்கொள்கிறோம். ஒரு சபைக்கு ஒரு சபைக்கு வித்தியாசங்களை காட்டுகிறோம். ஆனாலும் தேவன் நம்ம எப்படி நினைக்கிறார், தேவன் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? என் மகனே, என் மகளே, என் வார்த்தைக்கு நீ செவி கொடு, என் வார்த்தை தானே உனக்கு. என் அன்பு சகோதரனே சகோதரியே, தேவனிடத்துல நாம் அன்பு கூறுகிறோம்னா தேவனுடைய வசனங்களை அன்பு கூறணும் சகோதரனே சகோதரி. தேவனுடைய வார்த்தைகளை நாம் அன்பு கூற வேண்டும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டும், கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாட்டும். அது மாத்திரம் இல்லை என் அன்பு சகோதரனே சகோதரியே, தானியேல் என்ற புஸ்தகத்தை, தீர்க்க தரிசன புஸ்தகத்தை கவனித்து பாருங்கள். தானியேல் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். அங்கு தேவன் சிங்கங்களுக்கு கட்டளையிட்டாராம். யாரையும் கொண்டு போய் அந்த சிங்கத்தின் வாயை கயிறுல கட்டளை சகோதரனே சகோதரியே, தேவன் கட்டளையிட, தூதனுக்கு கட்டளையிட சிங்கங்கள் வாய்கள் கட்டப்பட்டது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இப்போ நீங்க கவனிச்சு பாருங்க. நான் சொல்றதை கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்க அன்பு சகோதரனே சகோதரியே. இந்த மிருகங்களும் பறவைகளும் விசேஷமா, இல்ல தேவனுடைய சாயலா இருக்கிற நீங்களும் நானும் விசேஷமா? என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் வார்த்தையா இருக்கிறார் என்பதை முதலாவது உங்களுடைய மனதில் நல்லா பதிய வைத்துக் கொள்ளுங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவன் வேதத்தை நேசித்தால் அவன் இயேசுவை நேசிக்கிறான்னு அர்த்தம்.
அது மாத்திரம் இல்லை, இந்த வேதம் தான் இயேசு என்பதுக்கு நான் நிறைய அடையாளங்கள் உங்களுக்கு சொல்ல முடியும் சகோதரனே சகோதரியே. யோவான் எழுதிய நிருபம் முதலாம் அதிகாரம் பதினாலு என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நமக்குள் வந்ததாம். அவர்தான் இயேசு. அல்லேலூயா. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இயேசு தான் என் வார்த்தை, வார்த்தை தான் இயேசு. இன்னைக்கு உங்களுடைய கையில பைபிள் இருக்குல்ல, இயேசுவே உன்னுடைய கையில இருக்கிறார். உங்களுக்கு கடந்த நாளில சொன்னதை போல, இந்த யோவான் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம் சொல்வதை போல, ஆதியில் வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தையே தேவனா இருந்ததாம். அந்த வார்த்தை தான் இயேசுவாய் மாறினார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அதுதான் மாம்சத்தோடு தோன்றின நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அது கிருபையினாலும் சத்தியத்தினாலும் கர்த்தர் நம்மிடத்துல கடந்து வரும்படி செய்தாராம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு சோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, இந்த மூன்று அறிவு நான்கு அறிவு ஜீவராசிகள் எல்லாம் ஆண்டுடைய வார்த்தைக்காக காத்திருக்குது, ஆண்டுடைய போஷிப்புக்காக காத்திருக்குது. இன்னைக்கு ஒரு மனுஷனை பாருங்களேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க, கொஞ்சம் காத்திருங்கன்னு சொன்னா அது எப்போ வருமோ, அது எப்போ நடக்குமோ, அது வரையெல்லாம் எனக்கு பொறுமை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த வேதத்தை பார்த்தீங்களா? இந்த சங்கீத புஸ்தகம் நூத்தி நான்கு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது என்ற வசனம் சொல்லுது, அவர் கொடுக்க மட்டும் அது காத்திருக்குமா, அவர் கையை திறக்க அது வாங்கி கொள்ளுமா, கரத்தை மூட அது மாண்டு போகும் என்று எழுதியிருக்குது. என் கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, இன்னைக்கு ஒண்ணு நான் மனுஷனுக்கு செவி கொடுக்கிற மனுஷனா இருக்கிறோம், அல்லது பிசாசு வந்து பேசுவதுக்கும் பிசாசு சிந்தனையில வருவதுக்கும் இடம் கொடுக்கிறோம். சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் ஆதியில் இருந்த வார்த்தை தான் இந்நாள் வரைக்கும் நமக்கு அந்த வார்த்தையில நிறைவாயிருக்கிறாரே. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் குறைவில்லாதது. ஆண்டுடைய வார்த்தை ஒருபோதும் பொய்யானதல்ல. சகோதரனே சகோதரியே, புரிந்து கொள்ளுங்கள். ரோமருக்கு என்ன நிருபம் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை கவனித்து பாருங்கள். எந்த மனுஷனும் பொய்யனே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவராம்? சத்திய பரனாம். அவர் சத்திய பரனாம். அவர் மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தைகள் நமக்கு சத்தியமா இருக்கிறது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, இந்த நாளிலும் கூட என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தையை நாம் எவ்வளவு நேசிக்கிறோம், எவ்வளவு விரும்புகிறோம் என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்கணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் ஆண்டவரை நேசிக்கிறவர்களா இருப்பீங்கன்னா இந்த வேதத்தை நேசிங்க, இந்த வார்த்தையை நேசிங்க. அந்த வார்த்தைக்கு ஜீவன் வல்லமை இருக்குது என்பதை நீங்கள் விசுவாசிங்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும், கனம் உண்டாகட்டும். மீண்டும் ஒரு விசை ஆண்டவருக்கு நான் மகிமையாய் ஒரு சாட்சியை சொல்லட்டும். அதே ஏறக்குறைய ஒரு பதிமூணு பதினான்கு வருடங்களுக்கு முன்பாக ஒரு வாலிப சகோதரனுக்கு சரீர சுகவீனமாய் என்னிடத்துல ஒரு அழைப்பு கொடுத்திருந்தாங்க. நம்முடைய ஆலயத்துக்கு வருகிற ஒரு சகோதரி வந்து என்னிடத்துல இப்படி கேட்டுக்கொண்டாங்க, ஐயா எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி இருக்கிறான், அவனுக்கு ஜெபம் பண்ணும், நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், ஒரு ரெண்டு ரெண்டு நாள் ஆகட்டும், நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவேன், அதுக்கப்புறம் வரேன்னு. அப்போ அந்த சகோதரி சொன்னாங்க, இல்லையா அந்த தம்பி எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொன்னான், என் மனசுக்கு ரொம்ப அது துக்கமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. என்னம்மா சொன்னான்னு கேட்டேன். ஐயா அக்கா, நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இறந்து போயிடுவேன், நான் இறக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்னை கொஞ்சம் பார்த்துட்டு போயிடுங்கக்கா அப்படின்னு சொன்னான்னு சொன்னாங்க. பாருங்க அன்பு சகோதரனே, அந்த வார்த்தையை கேட்ட உடனே நான் உடனடியாக சரி போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கடந்து போனேன். கடந்து போகும்பொழுது அந்த வாலிபன் பாருங்க, அவர் வீட்டிலேயே, அவர் வீட்டுக்கு ஒரே மகன், அதனால் அவருக்கு வீட்டிலேயே இந்த மருத்துவ சிகிச்சைகள் கொடுத்திருந்தாங்க. அந்த சகோதரர் பக்கத்தில் ஒரு செவிலியர், ஒரு நர்ஸு, அவங்க வந்து அவருக்கு பணிவிடை செய்து கொண்டு அவருக்கு ட்ரிப்ஸு போட்டு அவருக்கு சில காரியங்களை செய்து கொண்டிருந்தாங்க. நான் போய் அந்த சகோதரனை பார்க்கும் பொழுது ஒரு செத்த பணம் போல இருந்தார். அவர் கண்ணு மட்டும் தான் அசையுது, மற்றதெல்லாம் ஒரு அசைவும் இல்லை. அப்போ அந்த சகோதரி சொன்னாங்க, ஐயா வந்திருக்கிறாரு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலை மட்டும் இப்படி ஆட்டினார். நான் சொன்னேன், அவர் எதுவும் தொந்தரவு பண்ணாதீங்க, அவர் படுத்து இருக்கட்டும் அப்படின்னு சொன்னேன். சகோதரனே சகோதரி, அவருடைய தாயார் பக்கத்தில் இருந்தாங்க. நான் அப்போ அந்த தாயை பார்த்து கேட்டேன், இந்த மகனுக்கு என்னம்மா ஆச்சு அப்படின்னு நான் கேட்கும் பொழுது அந்த தாயார் சொன்னாங்க, ஐயா ஒரு மாதம் என் மகனுக்கு டைஃபாய்டு வந்துடுச்சு, அதன் பிறகு செக் பண்ணால் எலி ஜுரம்னு சொல்லிட்டாங்க, அதனால் அவனால் எந்த ஒரு ஆகாரம் எடுக்க முடியல, எந்த ஒரு காரியம் செய்ய முடியல, சரி எங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டு வீட்லேயே அவருக்கு மருந்துகளை கொண்டு வந்து இந்த மருத்துவச்சை கூட்டு வந்து கொஞ்சம் செஞ்சிட்டு இருக்கிறேன்யா, என் மகனுக்காக கொஞ்சம் ஜெபம் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. பாருங்க, அந்த குடும்பத்தார் ஒரு ஆர்சி வழிபாடு செய்கிற ஒரு குடும்பம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் அதிகமாக அறிந்திருக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரியாவை நேசிக்கிறபடினாலே மரியாளுடைய மகன், மரியாளுடைய குமாரன் இயேசு என்று மட்டும் அறிந்திருப்பாங்க. பாருங்க அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரே ஒரு நிமிஷம் அவருடைய படுக்கையில் நின்று ஒரு ஜெபம் செய்தேன். ஆண்டவருடைய சமூகத்தில் சொன்னேன், எனக்காய் மரித்து மூன்றாம் நாளிலே மகிமையிலே வல்லமையிலே உயிரோடு எழும்பின இயேசுவின் நாமத்தில் சொல்கிற, எழுந்து உட்காரு. ஒரே வார்த்தை சொன்ன மாத்திரத்துல என் அன்பு சகோதரனே சகோதரியே, முப்பது நாள் படுத்திருந்த சகோதரன் எழுந்து உட்கார்ந்தார். தேவனுக்கு மகிமை உண்டாட்டும், என்னை தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜாதி ராஜாவுக்கு மகிமை உண்டாட்டும். சகோதரனே சகோதரியே, அங்கிருந்த அந்த நர்ஸு பார்த்து ஒரே ஆச்சரியம், என்னடா இவன் உட்கார மாட்டானா, ஒரு இட்லி சாப்பிட மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரும்போதெல்லாம் பிரயாசப்பட்டு அவருக்கு ரொம்பவும் பாருங்க அந்த சிகிச்சைகள் கொடுத்தாங்க. ஆனா எங்கிருந்தோ ஒருத்தன் வந்தான், எழுந்து உட்காருன்னு சொன்னா இவன் எழுந்து உக்காந்துட்டானே அப்படின்னு நினைச்சாங்க. இல்லை சகோதரனே சகோதரியே, நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையில நிலைத்திருந்தால் உங்கள் வாயில் வருகிற வார்த்தையை கர்த்தர் நிலைப்படுத்துவார். சகோதரனே சகோதரியே, முப்பது நாட்கள் அவர் பாருங்க. அது மாத்திரம் இல்ல, நல்ல ஒரு வாலிப சகோதரன். அந்த நாட்களில் நான் போகும்போது அவருக்கு ஏறக்குறைய இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வயது. அது மாத்திரம் இல்லாம நல்லா அவர் பாருங்க உடல் பயிற்சி செய்து நல்லா உடலை கட்டுப்பாக்கா வச்சிருந்தாரு. ஆனா அவர் அப்படி இருந்தாலும் கூட பாருங்க, அந்த வியாதி நிமித்தம் ரொம்பவும் பாருங்க அவர் பலவீனமாய் படுக்கையில கிடந்தார். சகோதரனே சகோதரியே, ஆனாலும் கர்த்தர் ஜீவனுள்ளவர். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை கர்த்தர் செய்வார். ஒரு வார்த்தை மாத்திரம்தான், அவரை தொடக்கூட இல்லை. என் அன்பு சகோதரனே சகோதரி, ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், எனக்காய் மரித்து மூன்றாம் நாள் மகிமையில வல்லமையில உயிரோடு எழும்பின இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன்னு சொல்லி அவர் எழுந்து உக்காந்தார். ரெண்டு தினங்களை குணமானார். பாருங்க கர்த்தருக்கு பிரியமான என் சகோதரனே சகோதரியே, ஏன் இந்த நாளில் உங்களுக்கு அதை சொல்றேன்? திரும்ப திரும்ப நான் சொல்லுது ஒண்ணுதான், நீங்க ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ள நிலைத்திருங்க. காகங்கள் ஆண்டவருக்கு கீழ்ப்படிது பெரிதல்ல, சிங்கம் மீன் இவைகள் கீழ்ப்படுது பெரிதல்ல. ஆண்டவர் அவைகளை கீழ்ப்படிதா இல்லையான்னு அவர் சோதிச்சு பார்க்கல. உன்னை என்னையும் கீழ்ப்படியுமா இல்லையான்னு ஆண்டவர் சோதிச்சு பார்க்கறாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, புரிந்து கொள்ளுங்களேன். கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, நாம் ஆண்டவருக்கு பிரியமான மகனாய் மகளாய் அவருடைய சாயலும் ரூபமும் தரித்திருக்கலாம்னு சொல்லி நாம் பெருமைப்படுவது நான் வானான்னு சொல்லலை. ஆனால் அதோடு கூட இந்த சிங்கங்கள், இந்த காகங்கள், இந்த ஜீவராசிகள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தேவனை மகிமைப்படுத்தினது போல நீங்களும் நானும் கூட ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம்னா கண்டிப்பா நம் நிமித்தம் அவர் மகிமைப்படுவார். என் சகோதரனே சகோதரியே, அவர் நம்மளை பார்த்து என் மகனேன்னு சொல்லுவதை நம்ம விரும்பணுமே தவிர அவர் என் அப்பான்னு சொல்லுவதை நம்ம மற்றவங்ககிட்ட சொல்லுவது பெருமையா இருக்கலாம். ஆனா அவர் நம்மளை பிள்ளைன்னு சொல்லுவது தான் நமக்கு மிகவும் முக்கியமானது என்று மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு விசை கூட நான் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையோடு கூட நான் உங்களோடு கூட பேச பிரயாசப்படுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் இப்போது கூட உங்களுக்காக ஜெபிக்கட்டும். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, இதோ நீர் ஆசீர்வதித்ததான இந்த நல்ல வேலைக்காக நான் நன்றி செலுத்தினேன் ராஜா. இதோ இந்த வேலையிலும் கூட இந்த தொலைக்காட்சிக்கு முன்பாக அமர்ந்திருக்கிற என் அன்பு தாய் தகப்பன்களுக்காக ஜெபிக்கிறேன். சுகவீனமாய் பலவீனமாய் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இப்போதும் கூட சாமி சங்கீதம் நூத்தி ஏழு இருபத்தி ஒன்று சொல்கிறது, அவர் வசனத்தை அனுப்பி அவளை குணமாக்குவாராம். இதோ அடியான் ஜெபிக்கிற இந்த வேலையில ராஜா, வார்த்தை என்னும் வல்லமை புறப்பட்டு வியாதி படுக்களை மாற்றுவதாக. நடக்க இயலாதவர்களுக்கு இப்போது இயேசுவின் நாமத்தில் அப்பாவுடைய கால்கள் நடக்கும்படி செய்கிறேன். இயேசுவின் நாமத்தில் காய்ச்சல் பலவீனங்களோடு இருக்கிறவர்களுக்கு சுகம் உண்டாகும்படி ஜெபிக்கிறேன். கிட்னி கெட்டு போனவர்களுக்கு இப்போது இயேசுவின் நாமத்தில் ஒரு புதிய உறுப்பை வைக்கும்படி ஜெபிக்கிறேன். என்னென்ன வியாதிகளோடு பலவீனங்களோடு கர்த்தர் இப்போது கூட இந்த தொலைக்காட்சிக்கு முன்பாக இருக்கிறார்களோ, கர்த்தர் இப்போதும் மகிமையும் வல்லமுள்ளவராய் இப்போது பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. தொடர்ந்து உம்முடைய நாமம் மகிமைப்பட்டும் தூளும் சாம்பலுமாய் என்னை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.